Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள சேவிங்ஸ் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு மாற்றியமைப்பாங்க. அந்த வகையில் 1 ஜூலை 2024க்கான புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள சேவிங்ஸ் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு மாற்றியமைப்பாங்க. அந்த வகையில் 1 ஜூலை 2024லேருந்து 30 செப்டம்பர் 2024 வரைக்குமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சேவிங்ஸ் ஸ்கீமுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கிக்கிட்டு இருந்தாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே வழங்கின இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் 1 ஜூலைலேருந்து 30 செப்டம்பர் வரைக்கும் வழங்குறாங்க. ஏற்கனவே என்னென்ன ஸ்கீமுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்கங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சேவிங் அக்கௌண்ட், போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து time deposit account. Time deposit account 4 விதமான கால அளவில் வழங்குறாங்க. ஒரு வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 6.9%, 2 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7%, 3 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7.1%, 5 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7.5% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து 5 வருட ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 6.7% வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமுக்கு 8.2%, மந்த்லி இன்கம் ஸ்கீமுக்கு 7.4%, NSC அதாவது நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீமுக்கு 7.7%, PPF அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமுக்கு 7.1% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து கிசான் விகாஸ் பத்ரா ஸ்கீமுக்கு 7.5%, சுகன்யா சம்ருதி யோஜனா அக்கௌண்ட்டுக்கு 8.2% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 1 ஜூலை 2024லேருந்து 30 செப்டம்பர் 2024 வரைக்கும் வழங்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.